வணக்கம். வடக்கு மற்றும் கிழக்கு மாநிலங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்திய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பருத்தித்துறையின் கற்கோவளத்திலிருந்து கிழக்காக தொலைவில் நிலை கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதன் நகர்வு வேகம் மிக மிக குறைவாக இருந்த போதிலும் நேற்று 6 மணியிலிருந்து மணித்தியாலத்துக்கு 1.2 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும், இந்த வேகத்தில் நகர்ந்தால் இது கரையை கடக்கும் திகதி மாற்றமடைந்து இன்று அல்லது நாளை வடக்கு அல்லது வடமேற்கு திசையில் புதுச்சேரியில் கரையை கடக்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. இதில் வேடிக்கையான விடயம், தற்போது பருத்தித்துறைக்கு கிழக்காக 430 கிலோமீட்டர் தொலைவில் நகர்ந்து வரும் இதன் மையம் கரையை கடக்கும் போது பருத்தித்துறை வடக்கு கிழக்காக 113 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும். இதன் மூலம் அதிகமான மழை வீழ்ச்சியை வடக்கு பெறும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக இன்றும் நாளையும் 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இன்று இரவும் ஏனைய பகுதிகளில் நாளையும் மழை கிடைக்கும். மிக கனமழை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 45 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரை வீசும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் பணியாற்றிய சுகாதார சேவைகள் திணைக்கள பிரதி பணிப்பாளர்கள் மற்றும் வைத்தியசாலை பணிப்பாளர்கள் சிலருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன்படி வைத்தியர் ஆர். முரளீஸ்வரன் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் வைத்தியர் ஜி. சுகுணன் மட்டக்களப்பு கல்முனை வடக்கு வைத்தியசாலையின் பணிப்பாளராகவும், வைத்தியர் டி. வினோதன் மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், வைத்தியர் KG spice Weerakoon Uva மாகாண சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். திருமதி PSN Vimal Ratna கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், NCD Ariyaratne Vavuniya பொது வைத்தியசாலை பணிப்பாளராகவும், நிச்சங்க அம்பாறை மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், அசாத் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பொது வைத்தியசாலை பணிப்பாளராக வீரவத்தவும், திசாநாயக்க கிளிநொச்சி மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், பிரேமதாச முல்லைத்தீவு பொது வைத்தியசாலை பணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நியமனங்கள் எதிர்வரும் 2ஆம் தேதிக்கு பின் அமுலுக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மக்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இதன்படி அவர் தன்னை தொடர்பு கொள்வதற்கு வந்து அதிகமான மக்கள் விரும்பி வருவதாகவும், ஆனாலும் தனது தொலைபேசியின் மூலம் நிறைய பேரால் வந்து தொடர்பு கொள்ள முடியாமல் இருப்பதாகவும் அவர் ஒரு கவலையை வெளியிட்டிருக்கின்றார். இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக அவர் வந்து ஒரு புதிய மெயில் ஒன்றை உங்களுக்கு அறிவித்திருக்கின்றார். drarjuna@gmail.com அப்படின்ற இமெயில் ஊடாக நீங்கள் வந்து அவரை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியும், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் அவருக்கு நேரடியாகவே அளித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அவருடைய ஃபோன் தொலைபேசியில் வந்து அதிகமான அழைப்புகள் வந்து மக்கள் எடுக்கப்பட்டு வருவதால் எல்லாராலும் வந்து எல்லா நேரத்திலும் எல்லாருக்கும் அவரால் வந்து பதிலளிக்க முடியாமல் இருக்கிறபடினால இந்த இமெயில் மூலமாக வந்து நீங்கள் முக்கியமான விடயங்களை வந்து தொடர்புபடுத்தி கொண்டீர்கள் சொன்னால் அவர் வந்து தேவையான நேரத்தில் மிக மிக காத்திரமான வகையில் உங்களுடைய பதில்களை வந்து வழங்குவார் அப்படின்னு சொல்லியும், இது ஒரு நல்ல சிறந்த தொடர்பு ஊடகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார். நன்றி.